வணக்கம். பிஎன்சியின் நேரலை செய்திகளை வழங்குவதற்காக நான் கண்ணதாசன். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக தற்போதைய நேரத்திற்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். திமுக நிர்வாகிகள் சட்டத்தையும் காவல்துறையையும் அச்சுறுத்துவது சாதாரணமாகிவிட்டது. பாஜக தேசிய செயற்குழு தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. திமுக கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மய்யம் பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட திட்டம். இதயத்தில் மட்டுமே இடம் தர திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக தகவல். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளது. பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. ops அரசியலில் அனாதையாகிவிட்டதாக தகவல். ஆதரவாளர்கள் வேறு கட்சிக்கு போன நிலையில் Sekar Babu-வுடன் பேசியதாக தகவல். அதிமுகவில் வேட்பாளர் தேர்வு மும்முரம். ஜனவரி இறுதிக்குள் வேட்பாளர்களை இறுதி செய்ய எடப்பாடி கே பழனிசாமி திட்டம். தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் ஹீரோ vijay, நிர்வாகிகள் மத்தியில் பேசிய செங்கோட்டையன் உறுதி. போலீஸ் வாகனத்தில் சென்ற ரவுடி வெள்ளைக்காளி மீது நாட்டு வெடிகுண்டு வீச்சு. பெரம்பலூர் டோல்கேட் அருகே வெள்ளைக்காளியை கொல்ல முயற்சி. கொசுவலை ஐடியா என்னுடையது இல்லை, கவுன்சிலருடைய ஐடியா. மழைநீர் வடிகாலில் கொசுவலை போடப்பட்டது சர்ச்சையானதால் mayorpriya விளக்கம். நியோமேக்ஸ் நிதி நிறுவன மோசடி வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. முதற்கட்டமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பொது ஏலம் விட உத்தரவு. மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு விநியோகம். ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்தி விருப்ப மனு பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிப்பு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ரத சப்தமி விழா. மலையப்ப சுவாமியை காண குவியும் கூட்டம். இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். திமுக நிர்வாகிகள் சட்டத்தையும் காவல்துறையையும் அச்சுறுத்துவது சாதாரணமாகிவிட்டதென்றும் திமுக ஆட்சியில் சட்டம் திமுகவினரின் முறைகேடான செயல்பாடுகளுக்கே துணை நிற்கிறது என்றும் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை கூறியுள்ளார். சேலம் மேச்சேரி பேருந்து நிலையம் அருகே திமுக நிர்வாகி பிரசாந்த் தனது குடும்பத்தோடு சட்டவிரோதமாக மது விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டிய அண்ணாமலை சட்டவிரோத மது விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சியில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு தலைமை மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு பல மாதங்களாகியும் தற்போது வரை திறக்கப்படவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். குடியாத்தம் நகரில் கட்டப்பட்டுள்ள புதிய அரசு தலைமை மருத்துவமனையை திறந்து வைக்காமல் காலம் தாழ்த்தியும் நகராட்சி வாழ் மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்தும் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் அனைத்து வகையான அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளது என்று அன்புமணி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை கைவிட மாட்டோம் என்று கூறி வந்த திமுக அரசு இதன் மூலம் அவர்களின் வாழ்வாதார பிரச்சனைக்கு எந்த தீர்வையும் வழங்காமல் அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுகவில் சட்டமன்ற தொகுதி வாரியாக போட்டியிட விரும்புபவர்களிடம் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு கடந்த ஒன்பதாம் தேதி முதல் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நேர்காணல் நடத்தி வருகிறார். நேர்காணலின் போது சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு தகுதியான நபர்களை எடப்பாடி கே பழனிசாமி தேர்வு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக, பாமக போன்ற கட்சிகள் இணைந்துள்ள நிலையில் மீண்டும் நேர்காணலை தொடங்கியுள்ளார் எடப்பாடி கே பழனிசாமி. ஜனவரி மாதத்திற்குள் வேட்பாளர் தேர்வு நிறைவடைந்துவிடும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பணிகளில் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு மட்டுமே இனி தமிழ் வழியில் கல்வி படித்தமைக்கான முன்னுரிமை வழங்கும் திருத்தச் சட்ட முன்வடிவு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் நேற்று கேள்வி நேரம் முடிந்ததும் அரசு பணிகளில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்குதல் குறித்த திருத்த சட்ட முன்வடிவை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தாக்கல் செய்தார். திருவனந்தபுரம் தாம்பரம் இடையிலான புதிய அம்ருத் பாரத் ரயிலை மதுரை ரயில் நிலையத்தில் கோட்ட மேலாளர் தலைமையில் அதிகாரிகள் பூக்கள் தூவி வரவேற்றனர். மதுரை வழியாக இயக்கப்படும் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையிலான வாராந்திர புதிய அம்ருத் பாரத் ரயில் சேவையை திருவனந்தபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இருபத்தி இரண்டு பொட்டிகள் இருபத்தி இரண்டு பெட்டிகள் கொண்டு இயக்கப்படும் இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து புதன்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு மணிக்கு திருவனந்தபுரம் சென்றடைகிறது. திமுக கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மய்யம் சட்டசபை தேர்தலில் போட்டியிட பதினைந்து தொகுதிகளை குறிவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை தெற்கு, கோவை வடக்கு, சிங்காநல்லூர், வேளச்சேரி, மயிலாப்பூர், மதுரவாயல், அம்பத்தூர், தாம்பரம், சோழிங்கநல்லூர், கவுண்டம்பாளையம், ஸ்ரீரங்கம், திருச்சி கிழக்கு, மதுரை மத்தி, ஆலந்தூர், தியாகராய நகர் ஆகிய தொகுதிகளை குறிவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் கமலுக்கு இதயத்தில் மட்டுமே இடம் கொடுக்க திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த வேளச்சேரி முதல் பரங்கிமலை வரையிலான பறக்கும் ரயில் சேவை திட்டம் ஒரு வழியாக முடிவிற்கு வந்துள்ளது. வரும் பிப்ரவரி மாதம் முதல் இந்த ரயில் சேவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என ரயில்வே அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் ஹீரோ vijay என செங்கோட்டையன் கூறியுள்ளார். பனையூரில் நிர்வாகிகள் மத்தியில் பேசிய செங்கோட்டையன், vijay கை காட்டுபவரே சட்டமன்ற உறுப்பினர் என்றும் அதை யாராலும் மாற்றிக்காட்ட முடியாது என்றும் கூறியுள்ளார். திரைப்படத்தில் அவர் ஹீரோ, எதிர்காலத்தில் தமிழ்நாட்டின் அரசியல் ஹீரோவாகவும் இருக்கிறார், அதனை யாராலும் மாற்ற முடியாது என்றும் செங்கோட்டையன் கூறியுள்ளார். அரசியல் அனாதையாக இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். அவரை நம்பி போனவர்களில் சிலர் திமுகவிலும் தவெகவிலும் தஞ்சமடைந்து விட்டனர். எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் தடுமாறி போயிருக்கிற ஓ பன்னீர்செல்வம் சபாநாயகர் அறையில் Sekar Babu-வை சந்தித்து பேசியுள்ளார். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் எல்லோரும் வேறு கட்சிகளுக்கு சென்ற நிலையில் அவர் எந்த கட்சிக்கு போவது என்று தெரியாமல் தடுமாறி போயிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரம்பலூர் திருமாந்துறை சுங்கச்சாவடி அருகே போலீஸ் வாகனம் மீது நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து ரவுடி வெள்ளைக்காளியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மீண்டும் சிறைக்கு அழைத்துச் சென்றபோது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டு வெடிகுண்டு வீச்சில் வாகனத்தில் இருந்த காவலர்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரவுடி வெள்ளைக்காளியை கொல்ல முயற்சி நடந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தப்பியோடியவர்களை பிடிக்க ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை திருவொற்றியூர் பகுதியில் மழைநீர் வடிகாலில் கொசுவலை போடப்பட்டது சர்ச்சையான நிலையில் mayorpriya அதற்கு விளக்கமளித்துள்ளார். சாலைகளில் தேங்கி ஓடும் மழைநீரை வடிகால்களின் மூடியை திறந்து உட்புறத்தில் கொசுவலை பொருத்தி பின்னர் மீண்டும் மூடி வைக்கப்படுகிறது. வடிகால் குழாய்களில் உருவாகும் கொசுக்கள் மூடியின் சிறு துளைகள் வழியாக வெளியேறாமல் தடுக்கவே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இது தன்னுடைய ஐடியா இல்லை என்றும் அந்த வார்டு கவுன்சிலரின் ஐடியா என்றும் கூறியுள்ளார். திமுக கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் போட்டியிட விரும்புவோர் இன்று முதல் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என்றும் அதற்கான கட்டணமாக ஐம்பதாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டு உள்ளதாகவும் அக்கட்சியின் நிர்வாக குழு மற்றும் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ள நிலையில் பதினைந்து தொகுதிகளை திமுகவிடம் கேட்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நியோமேக்ஸ் நிதி நிறுவன மோசடி வழக்கில் முதற்கட்டமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பொது ஏலம் விட உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட நியோமேக்ஸ், ஹெல்வின், எம்ஆர்டிடி உள்ளிட்ட நிறுவனங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்தால் அதிக வட்டி உள்ளிட்ட ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களிடமிருந்து கோடி கணக்கில் பணத்தை வசூலித்தனர். ஆனால் சொன்னபடி பணத்தை தராமல் ஏமாற்றியதால் சுமார் அறுபதாயிரம் முதலீட்டாளர்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவுள்ள தேர்வு திட்டத்தை வெளியிட்டுள்ளது ஆசிரியர் தேர்வு வாரியம். அதன்படி இந்த ஆண்டு இரண்டு முறை டெட் தேர்வுகள் நடத்த டிஆர்பி திட்டமிட்டுள்ளது. அதன்படி மே மாதம் அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஜூலை மாதத்தில் ஒரு தேர்வும், அக்டோபரில் அறிக்கை வெளியிடப்பட்டு டிசம்பரில் ஒரு தேர்வும் நடத்தப்படும். மேலும் இந்த தேர்வு திட்டம் என்பது மாறுதலுக்கு உட்பட்டதெனவும் தேர்வர்கள் இதனை கருத்தில் கொண்டு தேர்வுக்கு தயாராக வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி பணியிட விவரங்கள் அறிவிக்கையில் வெளியிடப்படும் என்றும் பாடத்திட்டங்கள் குறித்து டிஆர்பி இணையதளத்தில் வெளியிடப்படும் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதால் இலவச தரிசனத்திற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை ரத சப்தமி விழா நடைபெறுவதாலும் திங்கட்கிழமை வரை விடுமுறை இருப்பதாலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஏப்ரல் மாதத்திற்கான முன்னூறு ரூபாய் தரிசன டிக்கெட் இன்று ஆன்லைனில் வெளியானது. மொத்தம் நாலு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து இருநூறு டிக்கெட்கள் ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் அனைத்து டிக்கெட்டுகளும் பதினைந்தே நிமிடத்தில் விற்று தீர்ந்தன. இந்திய கிரிக்கெட் நட்சத்திரம் ஸ்மிருதி மந்தனா மற்றும் இசைக்கலைஞர் பலாஸ் முச்சல் இடையேயான திருமணம் நின்று போனது குறித்து தற்போது சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலாஸ் தனது திரைப்படத்திற்காக தன்னிடம் நாற்பது லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதாகவும், படம் ரிலீஸாக கூடுதல் பணம் வேண்டும் என்றும், இல்லையென்றால் முதலீடு செய்த பணத்தை தரமாட்டோம் என்றும் பலாஷின் தாயார் அமிதா முச்சல் தன்னை மிரட்டியதாகவும் மானே புகார் அளித்துள்ளார். இத்துடன் இந்நேரத்திற்கான செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம்ஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.